மறுபடியும் 2026ல் திமுக தான் மிகப்பெரிய வெற்றியை பெறும். என்னுடைய நண்பர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக அமர்வார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாற்று கருத்தே கிடையாது.
சார், உங்கள் அப்பா பேரில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது சார்.
பெரிய மிகப்பெரிய கௌரவம், எஸ்வி வெங்கட்ராமன் தெருவுன்னு ரொம்ப அதில் ஒரு சிங்கர்னைசிங் விஷயம்.
மிகப்பெரிய கௌரவம்.
அன்றைக்கி தான் ஜெய்சங்கர் சாலை பேர் வச்சாங்க. ஜெய்சங்கர் ஆரம்பத்தில் நடிச்சது எங்கள் அப்பா ட்ராமாவில்.
ஓகே, அருமை சார்.
அது ஒரு பெரிய விஷயம்.
அதே
வந்து பிராமணர்களுக்கு திமுக விரோதின்றாங்க.
ம்
இப்போ பேர் வச்ச ரெண்டு பேருமே பிராமணன் பேர் தானே.
ம்
ஜெய்சங்கரும் பிராமின் தான், எஸ் we Venkatraman Brahmin தான். தெருப்பேரில் ஒன்றும் எஸ் we Venkatrama Iyer தெருன்னு வைக்கல. எங்கள் அப்பா ஆரம்பத்துலேயே எஸ் we Venkatraman தான். அவர் ஆரம்பத்துலேயே ஜெய்சங்கர்,
ம் ம்.
அவ்வளோதான்.
ஆனால் சென்னை எவ்வளவோ மாற்றங்கள் அடையலாம், உங்கள் அப்பா பேரும் இந்த தெருவும் என்னாலும் நிலைச்சு நிற்கும். அது எவ்வளவோ பேர் ஓரளவு சார், அது ரொம்ப பெருமையான விஷயம் தானே சார்.
என்னாலும் நினைச்சிருக்கோம், கடவுள் பார்த்து பாருங்க. இருக்கட்டும். உலகத்திலேயே முக்கியமான விஷயம் மாற்றம் ஒன்றே மாறாது, புரியுதா?
மாறாதது, அது உண்மை. ம்
அதனால ஏதோ வச்சு ஒரு நாள் வச்சாலும் ஒரு நாள் வச்ச பேர் தானே.
ம் ம்.
இப்ப பேரை மாத்திட்டேன்னு சொன்னா விட எஸ் we Venkatraman தெரு என்று இருந்த பெயர் மாற்றப்பட்டதுன்னு சொல்ல போறாங்க. அப்புறம் என்ன இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்துக்குமே லைஃப் டைம் கேரண்டி கேட்க முடியாது, புரியுதா?
ம் ம்
அது லீக் ப்ரூஃப் செல்லுன்னு போடுறாங்க. ஒரு 6 மாசம் வீட்டில் வச்சு பாருங்க, ஒழுகும்.
ம். ஓகே சார், இப்போது வந்து உங்கள் கூட இருந்தவங்க அவங்கக்கிட்ட இப்போ நீங்கள் வந்து ஃபோனில் பேசலாம் அப்படின்னு, உங்கள் கூட இருந்து இப்போ விசு சார் இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் ஃபோனில் பேசலாம் வச்சு சார் நீங்கள் அதான் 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 அதுக்கு தான் வரேன் சார், அதுக்கு தான் வரேன்.
என் கூட இப்போ எதுக்கு பேசணும்? நான் 2 ஊதுவத்தி ஏற்றி வச்சா பேசிட்டு போறேன் ஆவி உலகத்தோட.
அப்படின்னா நீங்கள் விசு சார் கூட இப்போ என்ன சார் பேசுவீங்க? விசு சார் இல்லை.
இல்லையே, நாங்கள் பேசும்போது வேற யாரும் குறுக்க இருக்கக்கூடாது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி, ஓகே. இந்த கேள்வி
விசுவெல்லாம் விசுவா இருக்கட்டும், கிரேசி மோகனா இருக்கட்டும், என்ன அவசரம் உங்களுக்கு, ஏன்டா கிளம்பினீங்கன்னு கேட்பேன், அவ்வளோதான்.
ம்
என்ன அவசரம்?
ஓகே.
எங்கள் அப்பாவே நான் அப்படி தான் கேட்பேன், என்ன அவசரம்ப்பா, எங்க என்னண்ணா திடீர்னு போயிட்டீங்க அப்படின்னு தான் கேட்டேன்.
ஆ ம் ம்
எங்கள் அப்பாவுக்கு வந்து 80வது அது சதாபிஷேகம் கொண்டாடணும்னு ஆசை. பட்டு ஜூலை மாதம் தவறி போயிட்டாரு, நவம்பரில் சதாபிஷேகம். என்ன நான் தெரியலடா, சடனாக I came out of my body.
ம் ம் ம்
அவ்வளோதான், I accepted this அப்படிங்கிறார், அவ்வளோதானே.
சரி, இப்போ ஆவிகள் உலகம் ரவிச்சந்திரன் சார் இருக்காங்கல்ல, அவங்க தானே உங்களுக்கு அந்த ஆவிகள் கூட பேசுறது வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம், சொல்லிக் கொடுக்கல.
ம்.
அது அவர் எப்படியெல்லாம் பேச முடியும்னு நான் டைரெக்டாக பேசுறதெல்லாம் இல்லை.
ம்.
என் ப்ரேயர். இப்போ வெங்கடாஜலபதியோடு சொல்கிறோம், சுக்கர் கிட்ட சொல்கிறேன், சுக்கர் நீங்கள் தான் எனக்கு இது பண்ணி கொடுக்கோங்க, சரிப்பா மகனே ஓகே அப்படின்னு பதில் வருமா?
வராது.
மனசுக்குள்ளே தான் கேட்கும்.
ஓகே. ஆனா அப்போ உங்களுக்கு உங்க அப்பா நான் எவ்வளவு பிடிக்கும் சார். பியாண்ட் the பாடியும் பேசியிருக்கீங்க.
எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் அவருக்கு முன்னாடி நான் நிற்கிறது கூட கிடையாது. ஏதாவது சொல்லணும்னா அம்மா கிட்ட சொல்லி தான் சொல்லுவேன்.
கடைசி காலத்துலயுமா சார்? அதே மாதிரி
லாஸ்ட் அது அப்புறம் எங்கள் அப்பா அப்போலோவில் இருக்கும்போது டோட்டலி ஐசியூக்கு அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த இது இந்த சுகர் அப்நார்மல் இது வந்த உடனே லோ சுகர் மாதிரி வரும்போது நர்ஸு ஏதோ டச் பண்ணுவோம், don't touch me, டேய் சேகர் நீ என்னை பிடிச்சிக்கடா அப்படிங்கிறார்.
ம். ம்.
First time I'm after long time I'm touching my father, பிடிச்சிக்கிறேன், என் மேலே சாஞ்சிக்கிறாரு.
ம்.
அதெல்லாம் எங்கே போய் நீங்கள் சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
It was wonderful இது. ஆனால் அப்போ ஐயோ இவரை காப்பாற்றி கொடு, நல்லபடியாக பண்ணி கொடுன்னு தான் கேட்டோம்.
கேட்டேன்.
அது போல் ஐசியூக்குள்ளே ஸ்ட்ரக்சரில் போகும்போது என் பையன் அழறான், அஸ்வின், உன்னை டேய் அப்படிங்கிறார்.
ம்.
அப்படின்னு தான் அப்படியே போனார். But he passed away in 2 days. என்ன பண்ண முடியும்? அப்பா போயிட்டாருன்னு சொல்கிறாங்க, இந்த அப்பா பாஸ்ட் அவே. என்னடா இது, எப்படியாவது இதுவாகிடுமேன்னு நினச்சேனே அப்படின்னு நினச்சிட்டு அப்படி ஜன்னலை திறக்கிற 2 கிளி கத்திக்கிட்டே வந்து அப்படி போகுது.
ம்.
சரி ஓகே, it's already designed, அவ்வளோதான்.
சரி, இவங்க
ஆனால் என்ன, எங்கள் அப்பா என்ன நினச்சாரோ, எப்படி வாழணும்னு நினச்சாரோ அந்த மாதிரி நான் வாழ்ந்துட்டேன்.
அதுதானே சார்.
அதை தாண்டி சில 1 or 2 mistakes நான் பண்ணியிருக்கலாம், இல்லை சில அவருடைய அட்வைஸ் சில கேட்காம இருந்திருக்கலாம். அதுக்குண்டான விஷயங்கள் பனிஷ்மெண்ட்லாம் அது நடந்துட்டு தான் இருக்கும்.
நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பர்சனாலிட்டி சார். எங்கள் பிள்ளைங்க, எங்களோட இந்த 2000 ஜென்ரேஷன் அவங்கெல்லாம் உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும் சார். எப்படி ம்.
இல்லைம்மா, யாராக இருந்தாலும்மா, நீங்கள் யார் வேணால் சாராயம் வைக்கிறவனா கூட இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது தொழில் தவறான தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஆனால் நம்முடைய அடுத்த தலைமுறை ஒரு ஒழுக்கமான குடும்பமாக இருக்கணும், ஒழுக்கத்தோடு அந்த குழந்தைங்க வாழணும் அப்படின்னு நினைக்கணும். ஒரு ரெட் லைட் ஏரியாவில் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் ஒரு பெண் போய் மாட்டிக்கிட்டா, ஒரே அதுக்கப்புறம் வந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கிறாளோ குழந்தை பிறக்குதோ, ஆனால் அவள் வந்து மறுபடியும் இந்த குழந்தைய ரெட் லைட் ஏரியாவில் விடணும்னு நான் நினைக்க மாட்டேன்.
நினைக்க மாட்டாங்க.
இந்த குழந்தை நல்லபடியாக வரணும், நம்மள மாதிரி கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு தான் அந்த குழந்தைய பொத்தி பொத்தி, அதான் மற்ற சாதாரணமாக வளர்க்குறவங்களோட இன்னும் ஒரு ஆங்ஸைட்டியோட வளர்க்கக்கூடிய அதுதான் உண்மையான இது.
கஷ்டப்பட்டுறக்கூடாது.
ஒழுக்கம்தான் வாழ்க்கையில். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ஒழுக்கத்தை தாண்டி தான் உங்களுடைய படிப்பு, ஸ்டேட்டஸு, பணம் அதெல்லாம்.
ஒழுக்கமாக இருக்கிறதுனா என்ன சார்?
ஒழுக்கமாக இருக்கிறதுனா ஒபீடியன்ஸு. அதே சமயம் வந்து
ம். ம்.
சார் வந்து ஒரு ஃபுல் பாட்டில் அடிச்சுட்டு ஸ்டெடியாக இருப்பாருன்னா அது ஒழுக்கம் கிடையாது. அது ஒழுக்கமற்றதுல பெரிய, அதாவது there are two different lines, famous and notorious இல்லையா?
ம். ம்.
Abdul Kalam famous, area rowdy notorious இல்லையா?
ஓகே.
அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம்னா அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கறது, அப்பா அம்மாவை நம்ம கூட வச்சு எவ்வளோ வயசானாலும் நம்ம கூட தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறது. பொண்டாட்டி வந்தோன்னா அம்மா அப்பா வெளில விரட்டி விட்டுடலாம், அவங்க சொத்தை எப்படி பிடுங்கிக்கலாம். பெற்றவர்கள் நம்மளை சபிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வருத்தப்பட்டால் அந்த வருத்தம் நம்மளையும் நம்ம சந்ததியும் பாதிக்குங்கிறத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு ஓல்டேஜ் ஹோம் இருக்குது, சீனியர் சிட்டிசன் லிவிங் வந்திருக்கு, எவ்வளோ வந்திருக்கு. வந்தால் கூட அவங்களுக்கு நம்ம பையன் எங்கேயோ போய் உட்காந்துருக்கானே டைம் டக்குன்னு பேச முடியும். இன்னைக்கு இருக்குது, வந்துருச்சு, எல்லார் கையிலையும் ஐஃபோன், ஃபேஸ் டைமில் பேசலாம், பட் தொட முடியாதுல்ல.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் கலர் ட்ரெஸ் இருக்குது, I can see the dress, but நேராக பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸுடைய டெக்ஸ்சரை வந்து டச் பண்ணி பார்க்கலாம்.
ம். டச் அண்ட் ஃபீல் ஃபீல் பண்ண முடியாது. ம்.
பர்பரேங்கிற பிராண்டு தான் 35,000 ரூபான்னு சொல்லுவான் பையன். நான் சொன்னேன் 500 ரூபாய்க்கு பண்ணி தட்டுமா அது மாதிரி அப்படிம்பேன். யார் தொட்டு பார்க்க போகிறாங்க சினிமாவில்? நமக்கு தெரியணும் எது நிஜம் எது ஃபேக்கு.
ம்.
இப்போ விஜய் மீட்டிங்கு போய் உயிர் இழந்தாங்களே, ஆனால் அவங்க அந்த ஃபேக்கை நம்பி போயிட்டாங்க.
ம்.
விஜயை தொட முடிஞ்சதா யாராவது? விஜய் கிட்ட போக முடிஞ்சதா?
ம்.
விஜய்க்கு மக்களே தேவையில்லை, கூட்டமே தேவையில்லை, என்னை சுற்றி ஒரு கிலோமீட்டருக்கு ஆளே வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒருத்தர்கிட்ட போய் ஏன் உழறீங்க? ஔவையார் சின்ன வயசு சொல்லியா, மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு.
ம்.
உன்னை மதிக்காத ஒருத்தன் பின்னாடி ஏன் போறீங்க?
ம்.
எம்ஜிஆர் இருந்தால் கீழே இறங்கி வந்து கையை கொடுத்துட்டு போவார். என்ன அப்படி உயிர் மேல வெள்ளை கட்டினா நீ எதுக்கு பப்ளிக் லைஃபுக்கு வரணும்?
ம். ம்.
என்னுடைய செல்போன் நம்பர் 9841023545. குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேருக்கு தெரியும் தமிழ்நாட்டில்.
ஆமாம் சார்.
எனக்கு I am getting lot of calls, US, Bahrain, Abu Dhabi, Dubai, எவ்வளோ கண்ட்ரீஸ்லேருந்து தான் வருது. சார் இந்த துணிச்சல் இந்த இது வேற யாருக்குமே இல்லையேன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்தா என்ன பண்ணிடுவாங்க? இந்த எனக்கு வெடி வைக்கிறேன்றானே அவன் என் இமெயிலுக்கு தானே அனுப்புகிறான். அந்த நாயால் என்ன பண்ண முடிஞ்சுது? பண்ண முடியாது. அப்படியே கத்தி கத்தியே அவன் செத்துருவான். அப்படியே போராடி இத்தனை மெயில் அமிச்சானே, இத்தனை மெயில் அமிச்சானே, ஒரு ரியாக்ஷன் இல்லையே, ஒரு ரியாக்ஷன் இல்லையே. அவன் தான், அவனுக்கு தான் அஃபெக்ட். ஏற்கனவே அவனுக்கு மூளை சரியில்லை.
ம்.
அப்புறம் இதுக்கு அதுக்கப்புறம் இதெல்லாம் பிரச்சனை மாட்டிக்கிட்ட அப்புறம் ஒரு கம்ப்யூட்டரையும் ஆப்ரேட் பண்ண முடியாதபடி பண்ணி விட்டுருவான்.
அதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஒழுக்கம் இல்லை. அவன் ஒழுக்கம் கெட்ட வளர்ப்புல வந்தவனா இருப்பான் அந்த பையன். ஒரு அரசாங்கத்துக்கே சவால் விடுறான்னா கண்டுபிடிக்க முடியாதா? எத்தனை ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கு அவன் சவால் விட்டுருக்கான்.
ம்.
நாளைக்கு என்ன பண்ணுவாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட், மைக்ரோசாஃப்டை நாங்கள் ஸ்டாப் பண்ணிடுறோம்ட்டா
கண்டிப்பா.
என்ன ஆகும்? நமக்கு மைக்ரோசாஃப்டோடைய இதுதான் இருக்கு. அதை என்ன பண்ணுவாங்க? மைக்ரோசாஃப்டுடைய எந்த இது இமெயில் கிடையாது, இது கிடையாது, ஹாட்மெயிலும் போயிடும், இதுவும் போயிடும். பேன் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க? வேற எந்த மெயில் புதுசாக நீ கண்டுபிடிச்சி நீ என்ன இது பண்ண போற? எப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு கண்ட்ரியை அதை பேன் பண்ணுறதுன்னு வந்துருச்சுன்னா உடனே அவனுக்கு இது ஆயிடும்ல, வருமானம் போயிடுமே. அதுவும் அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு நோ மீல் is free, எல்லாமே வருமானம் தான்.
ஆமா. ம்.
அவன் அமெரிக்கன் கவர்மெண்ட்டு FBI கேட்கறதுக்கே கொடுக்க மாட்டேன்றான் மைக்ரோசாஃப்ட்.
ம்.
கேட்டால் எங்களுடைய பாலிசி அப்படிங்கிறான். உன்னுடைய ப்ராடக்டே எனக்கு வேண்டான்ட்டு நீ பாலிசியை வச்சுட்டு நாக்க ஒழிப்பியா?
சார், இப்போ ஹீரோஸ் வந்து தமிழ்நாட்டில் மெயினாக வந்து டெமி காட்ஸாக இருக்காங்களா சார்? ஹீரோஸ் வந்து ஒரு கடவுள் மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் மெயின் இல்லை, நான் தான் நினைக்கிறேன்.
யார் சொல்றாங்க? நீங்க நினைச்சுக்கிறீங்க அவ்வளவுதான்.
அப்படி இல்லை சார், அப்படி இல்லை சார்.
கடவுள் தேவதைகள் மாதிரி, அதாவது ஆண் தேவதை பெண் தேவதை இருக்கு.
இப்போ இல்லை சார், அப்படி இல்லை சார்,
ஆனா இதுல வந்து துஷ்ட தேவதைகள்லாம் நிறைய இருக்கு. என்ன பண்ண முடியும்? நீங்க யாராவது சொல்றாங்களா? என்னைக்காவது விஜய் சேதுபதி வந்து என்ன கடவுளா நினைச்சுக்கன்னு பேசியிருக்காரு?
சொல்லலை சார்.
எத்தனை இடத்துல விஜய் சேதுபதி ஒருத்தன் ஒரு ஏர்போர்ட்ல உதைக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு போனான். அவனை என்ன பண்ணாரு? திருப்பி அடிச்சார் அவரு. சரி போடா லூசு பையன்ட்டு போயிட்டார். ஃபர்ஸ்ட் நீ பொது வாழ்க்கைக்கு வரையனா முதல்ல உனக்கு பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும். எஸ் ஏ சந்திரசேகரன் பையனாவே இருக்கணும்னா வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கணும். எஸ் ஏ சந்திரசேகரன் யாரு? ஹூஸ் நம்ம விஜய் அப்பாப்பா அப்படின்னா அந்த அப்பாவுக்கு உண்டான மரியாதையை கொடுத்துருக்கணும். அப்பாவுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கல. புஸ்ஸி ஆனந்துக்கு கொடுக்குற மரியாதையை அவங்க அப்பா கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. உங்க அப்பாவை கூட உனக்கு யார் பெருசா அட்வைஸ் பண்ண போறா? உங்க அப்பா கடைசி வரைக்கும், அவர் கடைசி வரைக்கும் நீ நல்லா இருக்கணும் தான் அட்வைஸ் பண்ணுவார். இதே விஷயம்தான் டாக்டர் ராமதாஸுக்கும்.
ம்.
ராமதாஸ் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அன்புமணிக்கு.
ம்.
பாலிசிங்கிறது வேற. ஒரு உன்னுடைய அன்புமணிக்கு அடையாளம் கொடுத்தது டாக்டர் ராமதாஸ்.
ம்.
நாளைக்கு என்னதான் அன்புமணி கொடியை வாங்கிக்கிறேன், சின்னத்தை வாங்கிக்கிறேன், தொண்டர்களெல்லாம் நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் கூட அன்புமணி வகுப்பை சேர்ந்த பிரிவினர் இதை ரசிக்க மாட்டாங்க.
ஃபர்ஸ்ட் அப்பா அம்மாவை விட நல்லது நினைக்கிறவங்க இந்த உலகத்துல யார் இருப்பா?
பெத்த அப்பனுக்கே மரியாதை கொடுக்கல, நம்மளே மதிக்க போகிறான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. சொல்லுங்க.
ம். கண்டிப்பா.
எங்கள் அப்பாவை பற்றி ஏ அந்த ஆளை பற்றி என்னம்மா பேச்சு அப்படின்னா, என்ன இப்படி லோஃபராக இருக்கிறான், பார்க்க பெரிய மனுஷமாக இருக்கிறேன், என்ன அப்பாவை பற்றி இப்படி பேசுகிறான்னு நீங்கள் நினைப்பீங்களா மாட்டீங்களா?
ம்.
என்கிட்ட சொல்ல வேணாம்.
ம்.
ஓ, வித்தியாசமான சிந்தனையாக இருக்குது சார், ரொம்ப முற்போக்கு கருத்தாக இருக்குது சார், நீங்கள் அப்பாவை எப்போதாவது அடிச்சிருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்பீங்களா?
தப்பு சார், அந்த வார்த்தையே தப்பு.
அதுதான் சொல்ல வார்த்தை தப்பு. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
வார்த்தையே தப்பு.
அதாவது
ம்.
பகவத்கீதையிலே சொல்லியிருக்கு, உன்னை பெற்ற தாய் ஒரு நடத்தை சரியில்லாதவளாக இருந்தாலும் அவளை விமர்சிப்பதற்கு அவள் பாலை குடித்து வளர்ந்த குழந்தைக்கு அருகதை கிடையாதுன்னு சொல்லி. எத்தனையோ விஷயங்கள், புராணம், இதுவாக இதிகாசம் எதுவாக இருக்கட்டும், அதை நம்புறீங்களோ நம்பலையோ, நீங்கள் நம்ம ஊரில் மெசஞ்சர் பார்க்குறாங்க, மெசேஜை பார்க்கறது இல்லை.
ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கே, ரொம்ப நல்லா இருக்குப்பா, ஐயோ யாருப்பா சொன்னது, இது சுவாமி நித்யானந்தா, யா அந்தாளா, ஐயா அப்போ நினச்சம்மா இது சரியா இல்லை அப்படின்னு உடனே இது இப்படி பேசினா என்ன பண்ணுறது? யோகா பண்ணால் உடம்புக்கு நல்லது, நிஜமாப்பா ரொம்ப நல்லா. யார் சொன்னாங்க? மோடி சொன்னா. ஐ மோடி எல்லாம் அது ஃப்ராடு தான். இப்படி பேசினா எப்படி சரியா? எனக்கு ஒன்றும் மோடி கிட்ட பெரிய தெய்வ பக்தியெல்லாம் கிடையாது. ஐயோ, அவரையே நான் என்னுடைய ஒரு குருநாதரை தான் ஆரம்பத்தில் நினச்சேன். ஆனால் அவருடைய மெத்தட் ஆஃப் இது வேறு. அவர் டெமோக்ராட்டிக்கில் வரல. அவர் there are two kinds of people, democracy and dictatorship. சில பேர் டெமோக்ராட்டிக் டிக்டேட்டர்ஷிப் தான் கட்சிகள். தலைவர் என்ன நினைக்கிறாரோ அதே தான் நாங்கள் நினைக்கிறோம் தலைவரே அப்படின்ட்டா அதான் டெமோக்ரஸி.
அதுதாங்க.
இங்கே எனக்கு அது சரியாக வராது. நான் ஹிந்து, பிறப்பால் இந்து, வளர்ப்பால் இந்து, என்னுடைய எல்லா செயல்பாடுகளும் இந்து. ஆனால் என்னால் 1% கூட கிறிஸ்துவர்களையோ முஸ்லீம்களையோ வெறுக்க முடியாது. நான் ஏன் வெறுக்கணும்? நான் என்னுடைய இந்துங்கிறது என் வீட்டு வழிபாடு. இப்போ வந்திருக்காரு, இங்கே ஒரு கேமராமேன் இருக்கார், அங்கே ஒரு கேமராமேன் இருக்கார். அவர் யாராக இருந்தால் என்ன? கேமராமேனுக்கு ஃபோக்கஸ் தெரியணும், லைட்மேனுக்கு லைட்டிங் தெரியணும், சவுண்ட் இன்ஜினியருக்கு சவுண்டு தெரியணும், அவ்வளோதானே.
ம்.
அவங்க என்ன ஜாதியாக இருந்தால் நமக்கு என்ன? இவ்வளோ பேசுகிறாங்களே. இப்போ ஜாதியை எடுப்பது கூட எனக்கு பெரிய இது கிடையாது. ஜாதி பேர் எடுக்கிறதுனால சரியாக வந்துருமா? வராது. ஜாதி மறுப்பு என்பதை எப்போ அது சரியாக வரும்னா, பள்ளிக்கூடத்தில் கேட்கக்கூடாது. அட்மிஷன் டயத்தில் நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்கக்கூடாது.
ம்.
அதே போல் பர்த் சர்டிஃபிகேட்டில் நீ என்ன ஜாதி என்ன மதம்னு போடக்கூடாது. அது என்றைக்கு இந்தியாவில் நிறுத்தப்படுகின்றதோ அதற்கு பிறகு ஒரு ஜெனரேஷன் கழிச்சு ஜாதி வேணா இல்லாமல் போகலாம், ஆனால் ஜாதிய பழக்கங்கள் இல்லாமல் போகாது.
Correct correct sir, correct.
புரியுதா? அதை நம்ம
நம்ம வீட்டு பழக்கங்கள் என்னைக்கும் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அது இருந்துக்கிட்டே, அது பிளட்டு ஜீன், என்னோட பிளட் குரூப் மாதிரி.
ஜீன் கரெக்டு தான் சார், Correct sir.
நான் ஏபி பாசிட்டிவாக இருக்கலாம், எனக்கு ஓ பாசிட்டிவ் பிடிக்கலங்கிறதுனால ஓ பாசிட்டிவ்ல பாசிட்டிவ் எடுத்துட்டா ஓ அப்படின்னா அந்த பாசிட்டிவோட குணம் மாறுமா?
ம் ம் சரி, அவ்வளோ.
மாறாது.
ம் ம்
ஜீன்கிறது அப்படியே வம்சம், அந்த வம்சத்தோட ஜீன் தான் வரும்.
ஓகே சார்.
இது வந்து அது எனக்கு தெரிஞ்சு அது அப்படி ஒரு
ம்
தேவையில்லைங்க. தேவையில்லை. ஏன் எல்லா மதத்துலையும் எல்லாத்துலேயும் பண்ணிட முடியாது. திருப்பி அது ஹிந்துஸ்குள்ளே வந்து தான் இது ஜாதி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பண்ணுற விஷயம்.
ஓகே சார்.
இது வந்து தேவையில்லாத ஒரு மன வருத்தங்களை தான் உண்டு பண்ணும். நாங்கள் என்றைக்குமே எங்கள் ஃபேமிலியில் யாரையுமே கூட அந்த அடைமொழி ஐயர் அதெல்லாம் போட்டுக்கிட்டதே கிடையாது.
ம் ம்
ஆனாலும் ஒருத்தர் போட்டுக்கிறேன், பாம்பேயில் எல்லாரும் போட்டுக்கிறாங்க, கல்கட்டாவில் எல்லாரும் போட்டுக்கிறாங்க, எல்லாம் போட்டுக்கிறாங்க.
ஆந்திரால எல்லாரும் போட்டுப்பாங்க.
அங்கே இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸரே இங்கே வராரு, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்துடுறாரு, அவரை எடுன்னு சொல்ல முடியாது. அவருடைய நேமில் அது இருக்கும்.
ம்
புரியுதா? தவிர வந்து ஏன்னா நான் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லணும், நீ போட்டுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
கரெக்டு.
யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை எப்படி சொல்ல முடியும்? இது என்னுடைய கருத்தை சொல்கிறேன் நான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
வந்து யாராக இருந்தால் அதில் அதுக்கு முக்கியத்துவமே தர வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு திமுக அரசுக்கு என்ன பெருமை?
ம் ம்
கிட்டத்தட்ட 2 கோடி குடும்பங்களுக்கு அத்தனை நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காங்க, அதுதான் பெருமை.
ம் ஃப்ரீ பஸ்ஸாக இருக்கட்டும்.
இப்போ நான் கூட சிஎம்முக்கு சொல்கிறேன், திராவிட கழகம் பிராமணர்களை எதிர்க்கலாம், திமுக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா அவங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ம்
அவங்க பிராமணர்களின் எதிரிகள்னு சொல்லலை, பிராமணியத்தை நாங்கள் வெறுக்கிறோன்றது அது என்ன ஈயத்தை வேணால் வெறுத்துட்டு போட்டோம், நமக்கு என்ன இருக்கு, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. எல்லா ஜாதியிலையும் ஒரு ஒரு ஈயம் இருக்கும், அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே சமயத்தில் நமக்கு வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டோம், எல்லாரும் என் ஜாதிக்காரங்களப்பா வண்டி எடுக்கலாமா அப்படின்னா டிரைவர் கேட்குறாரு.
ம் கேட்குறது தான்.
ஹாஸ்பிட்டலில் போகிறோம், ஐசியூவில் இருக்காரு, டாக்டர் நீங்கள் என் ஜாதியா, என் ஜாதிக்காரனாக இருந்தால் எனக்கு மருந்து போடுங்கன்னு கேட்பாங்களா?
ம்
கேட்க முடியாது. அப்போது அதை தெரிஞ்சுக்கணும். இது இங்கே மட்டும்தாங்க.
ம்
இது வந்து என்னமோ சில
ம் ம் ம்
விஷயங்கள் அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தாண்டி போயிடணும்.
ம்
மறுபடியும் 2026 திமுக தான் மிகப்பெரிய வெற்றியை பெறும். என்னுடைய நண்பர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக அமர்வார், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பொதுவாகவே ஜிடி நாயுடுங்கிற பேர் வச்சாங்க கோயம்புத்தூரில். நிர்மலா சீதாராமன் வந்து அந்த ஹோட்டல் அதிபரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்ச நிர்மலா சீதாராமனும் வானதி சீனிவாசனுன்ட்டு ஏதோ அது வந்து மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கி ஒரு 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே பிஜேபிக்கு விழாதுங்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு ஜிடி நாயுடுங்கிற பெயர் வைக்கும்போது அந்த 1.5 லட்சம் ஓட்டுகளும் திமுகவுக்கு வரும்.
ம்.
அவ்வளோதான். அது பாட்டுக்கு வந்துட்டு போகுது, வந்துட்டு போட்டுமே.
கண்டிப்பா.
யாருன்னா பேர் வச்சாலும் யாருமே அந்த போர்டுக்கிட்டே நின்றுட்டு இருக்க போகிறது இல்லை.
ஆமாம், அவங்கவுங்க அவங்க.
செட்டியார் தெருன்னு வச்சா கூட அந்த தெருவில் 2 முஸ்லீம் இருப்பாங்க, 2 கிறிஸ்டியன் இருப்பாங்க, 3 முதலியார் இருப்பாங்க.
ஆ. ம். சார், ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சார், நம்ம வந்து முஸ்லீம் சாமியும் கும்பிடுவோம், கிறிஸ்டியன் சாமியும் கும்பிடுவோம். முஸ்லிம்ஸோடெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோட ரொம்ப ஆ, ஆ.
தமிழ்நாடே வேற விஷயங்க. வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம்.
வைக்கும் தமிழகம்.
இதுக்கு கொரோனா காலகட்டத்தில் எத்தனை பேர் வலிய வலிய போய் சமைச்சு சமைச்சு இருந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பண்ணியிருக்காங்க.
ம், ஆமாம். கரெக்டு.
அதனால் நம்ம வந்து மக்கள், அதாவது இந்தியாவிலேயே நான் சொல்லுவேன் அந்த east or west our India is best, north or south our Tamil Nadu is the best.
best.
தமிழ்நாடை போன்ற ஒரு சிறந்த மாநிலம் கிடையாது. ஆனால் அதை நம்ம ஊர்லேயே எதிர்கட்சிகள்ங்கிற பேரில் அசிங்கப்படுத்துகிறோம்.
Chandrasekhara Isha Isha Sundareshwara.